ஓம். திருமூலரின் திருவடிகளை வணங்கி இந்த வகுப்பை தொடங்குவோம். நம்ம போன வகுப்புல திதி அப்படிங்கிற தலைப்பு பார்த்தோம். திதி அப்படின்னா காத்தல் தொழில் பற்றி திருமூலர் கூறியிருக்காரு. அதுல ஐந்து பாடல்கள் வரைக்கும் பார்த்தோம். அந்த ஐந்து பாடல்கள் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு லைட்டா பாத்துக்கலாம். முதல் பாடல்ல வந்து புகுந்து நின்றான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப நம்ம இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள் எல்லாத்துக்குள்ளேயும் அவன் வந்து புகுந்து நிற்கிறான். சிவபெருமான் எப்படி எல்லாத்துலயுமே புகுந்து நிற்கிறாரோ அதே மாதிரி அவருடைய ஒரு அருளான திருமாலுடைய ஆற்றல் காத்தல் தொழிலை செய்வதற்காக அனைத்திலும் புகுந்து நிற்கிறது. இரண்டாவது பாடல்ல அவனே எல்லாத்துக்குமே தலைவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு பார்த்தோம். அஹ் நம்ம காத்தல் அப்படின்னா அதுக்கு பல பொருள் உண்டு. ஒரு இடத்துல காத்து கிடக்கிறது, வெயிட் பண்றதும் காத்தல் தான். ஆஹ் பாதுகாக்கிறது, ப்ரொடெக்ட் பண்றதும் காத்தல் தான். அவங்களுக்கு தலைவனா இருந்து காப்பது அதுவும் காத்தல் தான். பல அர்த்தங்கள் பார்த்தோம். அதுல முதல் பாடல் வந்து புகுந்து நிக்கிறது வந்து ஒரு காவலா நிக்கிற மாதிரி அர்த்தத்துல சொல்லியிருந்தாரு. இரண்டாவது பாடல்ல எல்லாத்துக்குமே தலைவனாக திருமால் இருந்து காத்தல் தொழிலை செய்கிறார் அந்த அர்த்தத்துல சொல்லியிருந்தாரு. மூன்றாவது பாடல்ல வந்து உடலாகவும் இருக்கிறார், உயிராகவும் இருக்கிறார், உலகாகவும் இருக்கிறார் அப்படின்னு சொல்றது மூலமா அனைத்துமாக இவர் இருக்கிறார், எங்கும் நிறைந்து நிற்கிறார். இதுவும் வந்து அந்த காத்தல் அப்படிங்கிற அர்த்தத்துலதான், அஹ் பாதுகாக்கிறது அந்த அர்த்தத்துல சொல்லியிருந்தாரு. நானூத்தி பதினாலாவது பாடல் தான் நம்ம பிரம்மாக்கும் அதே பாடல், திருமாலுக்கும் அதே பாடல் அப்படின்னு கொடுத்திருந்தாரு. உயிரையும் உடலையும் ஆஹ் இணைக்கக்கூடிய தொழில பிரம்மா படைத்தலா செய்தாலும் அந்த இரண்டும் இணைந்தது மீண்டும் பிரியாமல் பாதுகாக்கக்கூடிய தொழிலை செய்பவன் பிரம்மா அந்த அர்த்தத்துல கொடுத்திருந்தாரு. நானூத்தி பதினைந்தாவது பாடல் ஒரு பொருளை அழித்து அதை திரும்பவும் ஆஹ் ஆக்கி அதை வந்து பாதுகாக்கிறது. இந்த மூணுமே வந்து ஆஹ் சதாசிவன் தான் செய்யறாரு. அவரே தான் ஒரு மிகப்பெரிய சுடரா இருந்து அழிக்கக்கூடிய தொழிலையும் செய்யறாரு. சூறாவளியாக இருந்து ம பெரிய மழை வெள்ளமா இருந்து எல்லாத்தையும் அழித்து அவரே தான் மீண்டும் ஆக்கி அவரே தான் அதை வந்து திருமாலாகவும் ஒரு காக்கும் தொழிலை செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒவ்வொரு விதமான காத்தலும் அஹ் திருமால் செய்கிறார் அப்படிங்கிறத இந்த ஐந்து பாடல்ல பார்த்தோம். இன்னைக்கு நானா நானூத்தி பதினாறாவது பாடல்ல இருந்து பார்க்கலாம்.
அன்பும் அறிவும் அடக்கமுமாய் நிற்கும், இன்பமும் இன்பக் கலவியுமாய் நிற்கும், முன்பு ஒரு காலமும் ஊழியுமாய் நிற்கும், அன்பு உற ஐந்தில் அமர்ந்து நின்றானே. அன்பும் அப்படிங்கிறது நம்ம இந்த உயிர்களுக்குள்ள எல்லாம் அன்பா யார் இருக்காரு அப்படின்னா திருமால் இருக்கிறாரு. ஏன்னா அன்பா இருந்து இந்த உடலை வந்து பாதுகாக்கிறார். அறிவு, இந்த உடலை ஆஹ் பாதுகாக்கக்கூடிய அறிவாகவும் திருமால் தான் இருக்கிறார். அடக்கமுமாய், அது அது நமக்கு தெரியல, நம்ம நம்மளே செய்யற மாதிரி நினைத்துட்டு இருக்கோம். ஆனா உள்ள இருந்து ஒரு சிவனுடைய ஒரு ஆற்றல் தான் ஆஹ் அதை வந்து நமக்கு அறிவும் அன்பும் கொடுத்துட்டு இருக்கு. அதை வந்து நமக்கு தெரியாமலும் உள்ள அடங்கியும் இருக்கிறார். இன்பமும் நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு இன்பமும் திருமால் கொடுக்கக்கூடியது. ஏன்னா இன்பம் வர வரதான் நமக்கு இந்த உலகத்தின் மேல ஒரு பற்று வரும், இந்த உயிரை பாதுகாக்கணும், இந்த உடலை கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு பற்று வரும். அதனால ஒவ்வொரு இன்பத்தையும் நமக்கு உணர கொடுக்கிறவர் வந்து திருமால். இன்ப கலவியும், அந்த இன்ப கூட்டுறவான கலவிக்கு துணையாக நிற்பவரும் ஆஹ் திருமால். இது எல்லாமே அவர்தான் கொடுக்கிறாரு. முன்பு ஒரு காலமும் இந்த இத மட்டுமே அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பாரானா கிடையாது. நமக்கு ஒரு பக்குவம் வர்ற வரைக்கும் தான் அவர் வந்து அதை கொடுப்பாரு. அப்ப அது எல்லாமே எத்தனை காலம் நம்மளுடைய ஆன்ம பக்குவத்துக்கும் நம்ம செய்த வினைகளுக்கும் ஏற்ப அந்த காலம் நியமிக்கப்படுது. அந்த காலம் வரைக்கும் தான் அவர் வந்து அந்த தொழிலை வந்து செய்கிறார். ஊழியுமாய், அந்த காலம் முடிந்த பிறகு ஊழி அப்படிங்கிறது அது அழிந்து போயிரும். அந்த அழியக்கூடிய அந்த இதையும் அவர் தான் வந்து செய்கிறார். அன்பு உற ஐந்தில் அமர்ந்து நின்றானே, ஆஹ் அவரேதான் நமக்குள்ள ஐந்துமாக அமர்ந்து நிற்கிறார். அந்த ஐந்து வந்து நம்ம பஞ்சபூதங்களா எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஐந்து ஞானேந்திரியங்கள், தன்மேந்திரியங்கள், எதுனாலும் சரி எல்லாமே அந்த ஐந்து தத்துவங்கள் நாத, விந்து, சுத்த வித்தை, சாதாக்கியம், ஈசத்துவம் அப்படிங்கிற அந்த ஐந்து தத்துவங்கள்ல இருந்து வந்தவை தான் இந்த ஐந்தும். அந்த ஐந்துமாக அவர்தான் வந்து உள்ள இருக்கிறார். இப்ப இந்த பாடல்ல என்ன சொல்றாங்கன்னா, நமக்குன்னு ஒரு காலம் இருக்கு, அந்த காலம் வரைக்கும் இறைவன் வந்து உள்ள காத்திருந்து நமக்கு அன்பை கொடுக்கிறார், அறிவை கொடுக்கிறாய், அடக்கமுமாய் உள்ள மறைந்தும் நிற்கிறார், இன்பத்தையும் கொடுக்கிறார், அந்த இன்ப கூட்டுறவிற்கு காரணமாகவும் இருக்கிறார். அந்த காலம் வரும் வரைக்கும் உள்ள காத்து கொண்டிருக்கிறார். அதுக்கப்புறம் அதை அழித்து கொண்டு நமக்கு அந்த பஞ்சபூதங்கள் மட்டுமே இருக்கிற மாதிரி அந்த சூக்குமமாகவும் அவரே வந்து காத்து நிற்கிறார்.
அப்ப காலம் ரொம்ப முக்கியம். எத்தனை காலத்துக்கு இந்த உடல் இந்த உயிர் இது ரெண்டும் இருக்க போகுது அப்படிங்கிறத முடிவு பண்றவர் திருமால். அது வரைக்கும் தான் அவர் காத்துக்கிட்டு இருப்பாரு. அந்த காலம் முடிந்த பிறகு இந்த உயிரையும் உடலையும் பிரித்து எடுக்கக்கூடிய வேலையையும் அவர் வந்து செய்து விடுகிறார். நானூத்தி பதினேழாவது பாடல். உற்று வனைவான் அவனே உலகினை பெற்று வனைவான் அவனே பிறவியை சுற்றிய சாலும் குடமும் சிறு தூதை மற்றும் அவனே வனையவல்லானே. இறைவன் வந்து இந்த உலகத்தையும் இந்த உடலையும் தான் படைக்கிறார். அவர் வந்து உயிரை படைக்கவில்லை. உயிரை வந்து அந்த உடலுக்குள்ள புகுத்தக்கூடிய அந்த வேலையை மட்டும்தான் செய்கிறார். அதற்கு வந்து உதாரணமா ஒரு குயவன், மண்பானை செய்யக்கூடியவன் வந்து ஆஹ் ஒருவன் இருக்கிறான் அப்படின்னா அதுதான் வந்து சிவபெருமான். அந்த குயவன் மாதிரி அவர் தான் வந்து செய்ய போறாரு. அவருக்கு என்ன ஆசைன்னா அந்த மண்ணை எடுத்து அதுல வந்து விதவிதமான பானைகள், ஆஹ் குடம் இதெல்லாம் செய்யணும்னு அவருக்கு ஆசை. அப்ப அந்த மண்ணை எடுத்துக்கிறாரு. அந்த மண்ணை செய்யறதுக்கு ஒரு சக்கரம் தேவைப்படுது, மண்ணை வச்சு அந்த பானை செய்வதற்கு. அப்ப அந்த சக்கரம் வந்து செய்கிறார். அந்த சக்கரம் தான் உலகம். அந்த உலகத்துலதான் இந்த மண்ணை கொண்டு இயக்க போறாரு. அப்ப அந்த மண்ணு மண்ணு தான் ஆன்மாக்கள். அந்த ஆன்மாக்களை எடுத்து அவர் வந்து ஒரு பானை வடிவமோ ஆஹ் என்ன வடிவம் அவருக்கு தோணுதோ அது செய்யறாரு. அதுதான் வந்து உடல். அந்த உயிருக்கு இவர் வந்து உடலை கொடுக்கிறார். அந்த உடல் இயங்குவதற்கு ஒரு உலகத்தை கொடுக்கிறார். இதுதான் அந்த குயவனோட வேலை. மண்ணை வந்து அவர் படைக்கவில்லை, மண் வந்து ஏற்கனவே இருக்கு. அப்ப ஆன்மாக்கள் ஏற்கனவே இருக்கு, அதற்கு தேவையான உடலை மட்டும்தான் அவர் மூலமா படைக்கப்படுது. அந்த ஆன்மாக்கள் இயங்குவதற்கான உலகம் அவர் மூலமா தரப்படுது. இததான் வந்து இந்த பாடல்ல வந்து சொல்லியிருக்காரு. அப்ப அந்த அந்த மண்ணுல இருந்து அவர் செய்யற அந்த பானை, அத வந்து எவ்வளவு காலம் காத்து வைக்கணும் அப்படிங்கிற தொழிலை செய்பவர் திருமால். உற்று வனைய வனைவான். இந்த இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே மூன்றாவது நிலை. சுத்த மாயையில இருந்து அசுத்த மாயை வந்து அடுத்து பிரகிருதி மாயையில நடக்கக்கூடியது. இந்த இடத்துக்கு தலைவன் யாருன்னா சதாசிவன். அப்ப இங்க பார்க்கக்கூடிய எல்லாமே சதாசிவனை வச்சு ப நம்ம சொல்றோம். உற்று வனைவான் அப்படிங்கிறது இந்த இடத்துல சதாசிவன். அவனே உலகினை பெற்று, அந்த சதாசிவன் இந்த அசுத்த மாயையை கொண்டு இந்த உலகத்தினை பெற்று, வனைவான் அவனே பிறவியை அவனேதான் ஆஹ் இந்த உயிர்களுக்கான பிறவி, இந்த பிறவில இந்த உயிர் என்ன உடல் எடுக்கணும், அதுக்கு என்ன பக்குவம் வேணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே சதாசிவன் தான் வந்து ஆஹ் குடுக்கிறார், அந்த ஆன்மாக்களுக்கு குடுக்கிறார். சுற்றிய சாலும், அந்த குயவன் வந்து எப்படி அந்த ச சக்கரத்தை சுற்றி செய்வானோ, குடமும் சிறு தூதை, உம் அந்த குடத்துல இருந்து சின்ன குடம் பெரிய குடம் அப்படிங்கிறது தான் இந்த அண்டம். இது எல்லாத்தையுமே யாரு படைக்கிறான்னா அந்த குயவனாகிய சதாசிவன் படைக்கிறார். மற்றும் அவனே வனைய வல்லானே. இந்த இந்த மாதிரி ஒரு சாதாரண மாயையில இருந்து இவ்வளோ பெரிய சக்திய படைக்கக்கூடிய ஆற்றல் வந்து வேற யாருக்கும் கிடையாது, சதாசிவனாகிய ஆஹ் சிவபெருமானுடைய ஆற்றலுக்கு மட்டுமே உண்டு. அதுதான் சொல்லியிருக்காரு. உற்று வனைவான் சதாசிவனாகிய சிவபெருமான் ஆஹ் மாயையிலிருந்து உலகினை படைத்து பெற்று வனைவான் அவனே பிறவியை, இந்த உயிர்களுக்கு தேவையான பிறவியும் அதற்கான உடலையும் கொடுத்து சுற்றிய சாலும் குடமும் சிறு தூதை, ஒரு குயவன் எவ்வாறு அந்த சக்கரத்திலிருந்து சிறிய குடம் போன்றவற்றை செய்வானோ அதுபோல் சதாசிவனும் இந்த பேரண்டத்தையும் இந்த உடலையும் படைத்து ஆஹ் படைக்கக்கூடிய ஆற்றல் சதாசிவனுக்கு மட்டுமே உண்டு. இதை எல்லாத்தையும் படைத்து அதை காக்கக்கூடியவன் சதாசிவன். அவனேதான் திருமாலாகவும் இருந்து காக்கிறான். அடுத்து நானூத்தி பதினெட்டாவது பாடல். உள் உயிர்ப்பு ஆய் உடலாகி நின்றான் நந்தி, வெல்லுயிர் ஆகும் வெளியான் இலங்கு ஒளி, உள் உயிர்க்கும் உணர்வே உடலுள் பரம் தல் உயிரா வண்ணம் தாங்கி நின்றானே. உள் உயிர்ப்பு ஆய், இந்த உடலுக்கு உள்ள இருக்கக்கூடிய உயிராய், உடலாகி அந்த உயிரை தாங்கக்கூடிய உடலாகவும் நின்றான் நந்தி. இந்த இரண்டுமாக நிற்பவன் இறைவன். இந்த உடலுக்கு உள்ள இருக்கக்கூடிய உயிர், அந்த உயிரை தாங்கக்கூடிய உடல், ரெண்டுமே ஒண்ணுதான். இரண்டாகவும் இருப்பவன் நந்தி அப்படிங்கிறது சிவபெருமான். வெல் உயிர் ஆகும் வெளியான் இலங்கு ஒளி. இந்த இந்த உயிர் இந்த உடலோட பொருந்தாம அந்த உயிரை அந்த உடலை விட்டு உயிர் வந்து வெளியில போயிருது. வெளியான் இலங்கு ஒளி, அது வந்து ஒரு ஒளி பொருந்திய ஒரு வான்வெளிக்கோ எங்கேயோ போகுது அப்படின்னா, உள் உயிர்க்கும் உணர்வே உடலும் உடலுள் பரம்.
ஆஹ் அந்த நம்ம வந்து காத்தல் தொழில்னா நம்ம உயிரோட இருக்கும்போது இந்த உயிரையும் உடலையும் காக்கக்கூடிய அந்த தொழிலை மட்டும்தான் வந்து சிவபெருமான் செய்கிறார். திருமாலுடைய ஆஹ் சக்தியா அவர் உள்ள இருந்து அதை மட்டும்தான் செய்கிறார் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த உயிர் உடலை விட்டு பிரிந்த பிறகு அந்த உயிரை எப்படி காப்பாத்தணும், இந்த உடலை விட்டு போற உயிர் அடுத்து எங்க போகணும், அதை எப்படி பாதுகாக்கணும், அடுத்து அந்த அந்த உயிருக்கு என்ன செய்யணும், என்ன உடல் கொடுக்கணும்னு பிரிந்து போகக்கூடிய அந்த உடலையும் காப்பவன் வந்து திருமால் அப்படிங்கிறதான் அந்த கா காத்தல் தொழிலுக்கு இன்னும் ஒரு விளக்கமா வந்து கொடுக்கிறாரு. உள் உயிராய், நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிராய் உடலாகி நின்றான், உடலுமாக இருப்பவன் சிவபெருமான். வெள்ளுயிர் ஆகும் வெளியான் இலங்கு ஒளி. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த உள்ள இருக்கக்கூடிய உயிரானது இந்த உடலை விட்டு வெளியில் சென்று அந்த ஒளி பொருந்திய உலகுக்கு செல்லும் போது உள் உயிர்க்கும் உணர்வே உடலுள் பரம்தல் உயிரா வண்ணம் தாங்கி நின்றானே. அந்த உள்ள இருந்து வெளியில போன அந்த உயிர் அதற்கு ஏற்படக்கூடிய உணர்வு, ஆஹ் அதற்குள் வரக்கூடிய மாற்றம் அனைத்துக்கும் ஆஹ் இந்த ஒரு காத்தல் தொழிலை செய்யும் வண்ணம் திருமால் வந்து தாங்கி நிற்கிறார். திருமால் தாங்கி நிற்கிறார்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்ல சதாசிவன் தானே தலைவனா சொல்றாங்க, அவர் தான் வந்து திருமாலுடைய ஒரு வடிவமா எடுத்து அவர் தான் தாங்கி நிற்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நானூத்தி பத்தொன்பதாவது பாடல். தாங்க அருந்தன்மையும் தான் அவை பல்லுயிர் வாங்கிய காலத்தும் மற்றோர் பிரிது இல்லை ஓங்கி எழுமைக்கும் யோகாந்தம் அவ்வழி தாங்கி நின்றானும் அத்தாரணி தானே. தாங்க அருந்தன்மையும், இந்த இந்த உடலை விற்று உயிர் விலகாத வண்ணம் அத தாங்கக்கூடிய, தாங்க அப்படின்னா அதான் அர்த்தம். இந்த இந்த உடல் இந்த உயிரை தாங்கி நிற்குது, அத்தகைய தன்மை கொண்ட தான் அவை பல்லுயிர். ஆஹ் இதே மாதிரி நம்ம எத்தனை உடல் எடுத்தாலும் அதுல அந்த உயிரை வந்து தாங்கி நிற்கக்கூடிய அந்த தொழிலை செய்கிறார். வாங்கிய காலத்தும், இந்த உடல் வந்து இந்த உயிரோட எத்தனை காலம் பொருந்தி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அதுபடிதான் நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப அந்த நம்ம வாங்கி வந்த அந்த காலம் வரைக்கும் மற்றோர் பிரிது இல்லை. ஆஹ் அந்த காலம் வரைக்கும் நமக்கு இந்த உடலும் உயிரும் பிரிந்து செல்ல இயலாதபடிக்கு காத்தல் தொழிலை செய்கிறார். ஓங்கி எழுமைக்கும் யோகானந்தம் அவ்வழி.
ஆஹ் நம்ம அந்த ஒவ்வொரு பிறவியிலையும் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த அறிவு, நம்ம ஒவ்வொரு பிறவிலையும் கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்பட்டு நம்ம அனுபவப்பட்டு வர்றோம். அதற்கு ஏற்ற மாதிரிதான் நமக்கு வந்து அடுத்த பிறவியும் உயிரும் தருது. ஆஹ் அப்ப அந்த அறிவையும் நமக்கு யார் காத்துட்டு இருக்காரு? இந்த பிறவில நம்ம இவ்வளவு அறிவை சேர்த்து வச்சிருந்தோம் அப்படின்னா அதை அப்படியே காப்பாத்தி அடுத்த பிறவிக்கு அந்த அறிவை வந்து கொண்டு வந்து சேர்ப்பவர் அவரும் வந்து திருமால் தான். ஆஹ் அந்த உயிர் பிரிந்து போனா அந்த உயிரை வந்து காத்து நிற்கிறார்னு போன பாடல்ல பார்த்தோம். இந்த உயிர் இந்த உடல்ல தாங்கி இருக்கும்போது நம்மளுடைய அறிவு எவ்வளவு தூரம் பக்குவப்படுதோ அதையும் காத்து அடுத்த பிறவிக்கு கொண்டு வருவதும் ஆஹ் இறைவனே. தாங்கி நின்றானும் அத்தாரணி தானே. அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவன் இறைவன் ஒருவன் தானே. இந்த இடத்துலயும் சதாசிவனையே சொல்லியிருக்காங்க. தாங்க அருந்தன்மையும் தான் அவை பல்லுயிர். இந்த உடலையும் உயிரையும் தாங்கி நிற்கக்கூடியவனும் ஆஹ் பல பிறவிகளுக்கு அந்த உயிர் ஆஹ் சென்றாலும் வாங்கிய காலத்து, அது எத்தனை காலம் இந்த உடலும் உயிரும் இணைந்து இருக்க வேண்டுமோ அத்தனை காலத்து மற்றோர் பிரிது இல்லை. அந்த உயிர் விலகிச் செல்லாமல் அதற்குரிய பக்குவப்படி ஓங்கி எழுமைக்கும் யோகானந்தம் அவ்வழி. அந்த அந்த ஆஹ் ஒவ்வொரு பிறவியிலும் அது மேலும் அதனுடைய அறிவு பக்குவத்திற்கு ஏற்றாற்போல் அந்த அறிவை காத்து நிற்கக்கூடியதும் தாங்கி நின்றானும் அத்தாரணி தானே. அது அனைத்து தொழிலையும் செய்யக்கூடியவர் அந்த வான்பூதத்திற்கு அரசனான சதாசிவன். அவர்தான் வந்து இந்த காத்தல் தொழிலையும் செய்கிறார். நானூத்தி இருபதாவது பாடல். அணுகினும் சேயவன் அங்கியின் கூடி நணுகினும் ஞான கொழுந்து ஒன்று நல்கும் பணிகினும் பார்மிசை பல்லுயிர் ஆகி தணிகினும் மண் உடல் அண்ணல் செய்வானே. போன பாடல்ல நம்ம என்ன பார்த்தோம்? அந்த அறிவை வந்து அவர் காப்பாத்தி வைக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம். இந்த பாடல்ல அந்த அறிவை வந்து எப்படி நமக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அணுகினும் நம்ம இந்த இந்த உடலுக்குள்ளேதான் இறைவன் வந்து இருக்கிறார். ஆனா அவரை இந்த உடலுக்குள்ள தேடாம சேயவன் அப்படின்னா வெளியில நின்னு தேடுபவர்களுக்கு அவருக்கு வந்து அவங்க வந்து கிடைக்க மாட்டாங்க. அங்கியின் கூடி, ஆனா நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அங்கி அப்படிங்கிறது மூலாதார அக்கினி. அந்த அங்கியில போய் கூடி அந்த மூலாதார அக்கினியில வந்து நாம பயிற்சி செய்து நணுகினும் ஆஹ் அந்த மூலாதார அக்கினியவே நம்ம மேல எழுப்பக்கூடிய பயிற்சி அதெல்லாம் செய்யும் போது ஞான கொழுந்து ஒன்று நமக்கு ஞானமாகிய அந்த இறைவனை காணக்கூடிய அந்த ஒரு பக்குவ அறிவு வந்து கிடைக்கும், நல்கும், அது நமக்கு கிடைக்கும். பணிகினும் பார்மிசை பல்லுயிராகி நமக்கு நம்ம எந்த அளவுக்கு பயிற்சி பண்ணி நம்ம உடல் வந்து அந்த ஞானத்தை பெற்று இருக்கோ அதே இத வந்து அஹ் காத்தல் தொழில் செய்யக்கூடிய திருமால் வந்து ஆஹ் அத பாதுகாப்பா வச்சிருந்து பார்மிசை பல்லுயிராகி அடுத்து நம்ம இந்த உலகத்துல நம்ம ஒரு புழுவா பிறந்தாலும் சரி, இப்போ வந்து நமக்கு ஞானம் கிடைத்து அடுத்த பிறவில நமக்கு ஒரு புழுவா பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த புழுவுக்கும் அந்த ஞானத்தை வந்து அப்படியே தான் கொடுத்துருவாரு. ஆஹ் புழுவுக்கு வந்து இந்த அறிவு இது கிடையாது அது கிடையாதுன்னு இல்ல, நம்ம போன பிறவில என்ன ஞானம் இருந்துச்சோ அதை அப்படியே அடுத்த பிறவிக்கு வந்து கொடுத்துருவாரு. அதனாலதான் ஆஹ் சில கதைகள்ல வந்து ஆஹ் இந்த குரங்குக்கும் ஞானம் கிடைச்சிச்சு, யானைக்கு கிடைச்சிச்சு, அப்புறம் அந்த கள்ளி செடிக்கு ஞானம் கிடைச்சிச்சின்னு நிறைய கதைகள் வந்து பார்த்திருக்கோம். அப்ப போன பிறவில நம்ம யாரா இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு நிலைப்படுத்தி நம்ம ஞான நிலை அடைந்தோம்னா அடுத்த பிறவில நம்ம யாரா இருந்தாலும் சரி அந்த ஞானம் வந்து அப்படியே திருமாலால காக்கப்பட்டு அடுத்த பிறவிக்கு வந்து கொடுக்கப்படும். பணிகினும் பார்மிசை பல்லுயிராகி தனிகினும் மண் உடல் அண்ணல் செய்வானே. ஆஹ் நம்ம அடுத்த பிறவில எத்தகைய பிறவி எடுத்தாலும் சரி அந்த பிறவி தோறும் அந்த உயிர்களுக்கு பணி செய்வதே அந்த இறைவனுடைய நோக்கம். அஹ் அத்தகைய இறைவனை வந்து ஆஹ் இறைவனுக்கு நிகர் யாருமே இல்ல அப்படிங்கிற மாதிரி அண்ணல் செய்வானே, அத்தகைய தொழிலை தான் வந்து இறைவன் செய்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்னைக்கு ஐந்து பாடல் பார்த்தோம். முதல் பாடல்ல வந்து ஆஹ் நமக்கு அன்பு, அறிவு, அடக்கம், இன்பம் இது அனைத்தையுமே கொடுக்கக்கூடியவனாகவும் பஞ்சபூதங்களாகவும் நம்முள் நிறைந்து இருப்பவர் திருமால். இரண்டாவது பாடல் பாடல்ல எப்படி ஒரு குயவன் வந்து படைத்தல் தொழில் செய்கிறானோ அதே மாதிரிதான் இந்த ஆன்மாக்கள் வந்து ஏற்கனவே இருந்தது. ஆன்மாக்களை இறைவன் படைக்கவில்லை. ஆன்மாக்களுக்கு தேவையான உலகம், உடலை படைத்து அதை காக்கக்கூடிய தொழிலை மட்டும்தான் வந்து செய்கிறார். மூன்றாவது பாடல்ல வந்து ஆஹ் இந்த இந்த உயிர் உடல் அது எல்லாமே தாங்கும் வண்ணம் ஆஹ் இறைவன் படைத்திருக்கிறார். இந்த உயிரை விட்டு உடல், இந்த உடலை விட்டு உயிர் பிரியும் போது அந்த உயிரை காத்தல் தொழிலையும் இறைவன் வந்து செய்கிறார். அப்புறம் ஒவ்வொரு பிறவிலும் நமக்கு ஞானம் பெறுவதற்கு அந்த ஞானத்தையும் இறைவன் வந்து காக்கிறார். அவ்வாறு நமக்கு கிடைத்த அந்த ஞானத்தை அப்படியே நம்ம அடுத்த பிறவி என்ன எடுக்கிறோமோ அதுல வந்து கொடுக்கிறார். இதுதான் வந்து திருமாலுடைய அஹ் காத்தல் தொழில்களா சொல்றாங்க. ஆனா எல்லாத்துலயுமே சதாசிவனாவே அவரை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த காலம்தான் வந்து ரொம்ப முக்கியம். காத்தல் அப்படிங்கிறது அந்த காலம் வரும் வரைக்கும் திருமால் வந்து காத்திருக்கிறார். அந்த குறிப்பிட்ட காலம் வந்துருச்சுன்னா நமக்குள்ள இருக்கிற ஞானத்தை அவ்வளவு நாள் மறைந்திருக்கும், அந்த மறைத்தலை நீக்கிட்டு அந்த ஞானத்தை வந்து நமக்கு கொடுத்துருவார். ஆஹ் அந்த அதுதான் அந்த காத்தலுக்கு சரியான பொருள். உள்ள வந்து இந்த உயிரையும் உடலையும் காத்துக்கிட்டு காப்பாத்திக்கிட்டு இருக்காரு, பிரிய விடாம காப்பாத்துறாரு. எவ்வளவு நாளுக்கு அந்த குறிப்பிட்ட காலம் வரும் வரைக்கும் அவர் வந்து காத்துட்டு இருக்காரு. அந்த காலம் வந்த உடனே நமக்கான ஞானம் கிடைப்பதற்கு அவர் வந்து துணை செய்யறாரு. அந்த ஞானம் கிடைத்த பிறகு அந்த ஞானத்தையும் நம்ம எவ்வளவு தூரம் கொண்டு வர்றோங்கிறதையும் காத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து இந்த உடலும் உயிரும் பிரியும் போது அந்த உயிரையும் காத்து அந்த உயிர் அடுத்து எந்த உடலை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் காத்துட்டு இருக்காரு. அந்த உடல் எடுத்த பிறகு இது போன பிறவில என்ன ஞானம் வச்சிருந்துச்சோ அதை அப்படியே கொண்டு வந்து அந்த உடலுக்குள்ள பொருத்தி அப்பையும் காத்துட்டு இருக்காரு. திரும்ப அப்படியே அது வந்து சைக்கிளிக்கா வரும். இந்த உயிர் அந்த உயிரையும் உடலையும் பிரிய விடாம காத்துட்டு இருப்பாரு. ஞானம் வந்த உடனே பழையபடியா அந்த போன பிறவில ஏற்பட்ட ஞானத்தை கொடுத்து காப்பாத்துற. இதை அப்படியே செய்துகிட்டே போகும்போது ஒரு பிறவில நமக்கும் வந்து அந்த முழுமையான ஞானம் கிடைக்கும். அது வரைக்கும் இந்த காத்தல் தொழில ஆஹ் சதாசிவனாகிய திருமால் வந்து செய்துகிட்டே இருக்கிறார். காத்தல் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து ஆஹ் நம்ம பிரளயம் பார்த்தோம், முழுவதுமா அழிந்துச்சு. அதுக்கப்புறம் சர்வ சிருஷ்டி ஒவ்வொன்றா தோன்றுச்சு. அடுத்து காத்தல் ஒவ்வொன்றும் காக்கப்படுது. அதுக்கப்புறம் திரும்ப சம்ஹாரம் ஒவ்வொன்றும் அழிக்கப்படும். அது வந்து அடுத்த தலைப்பா அடுத்த வகுப்புல பார்க்கலாம். இப்ப இதுல எதுவும் சந்தேகம் இருந்தா கேட்கலாம். எந்த சந்தேகமும் இல்லையா? Okay sir, thank you sir.